தேர்ந்தெடுத்தாரு. அது நாம் ஒரு தப்பு பண்ணிட்டோங்க. இவர் வந்து அந்த ரோம், அது என்னது, ஜான் சாப்டர் ஒன் டூவில் பதில் சொல்ல முடியாமல் ஒரு மணி நேரம் உழட்டினாரு. சரி, இந்த ஆள் இந்த இந்த ப- சேத்துக்குள்ளேயே தான் உழட்டு கிடப்பான், கொஞ்சமாக சேத்துல இருந்து தூக்கி விட்டு கொஞ்சம் கழுவி குளிப்பாட்டி வேற மூணு கேள்வி கேட்க, ரெண்டு கேள்வி கேட்கலான்னு தெரியாம வந்து மூணு கேள்வி கேட்டு போட்டோம். அதுதான் நம்ம ஒன்று தப்பு. அதில் வந்து ஒன்று ஜீசஸோட பேப்டிசம், அதில் ட்ரையூன் காடு வர்றது. இன்னொன்று ஜீசஸோட டிரான்ஸ்ஃபிகரேஷனு, அதுலேயும் ட்ரையூன் காடு வராரு. என்ன தங்கராயனா தாரகராயனா? தா தார்கராயன். அவர் என்ன பண்ணாரு, பிரதர் அந்த ரெவல்யூஷன் அஞ்சாம் அதிகாரத்துல அதை படிங்க, தெரியாம அதையும் படிச்சு காமிச்சிட்டேன். சிங்காசனத்துல ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு. அப்புறம் ஒருத்தர் வந்து சிங்காசனத்துல உட்காந்துட்டு இருக்கிறவர் வந்து ஸ்க்ரோலை வாங்குறாரு. யார் யார் ரெண்டு பேருன்னு கேட்டேன். இந்த மூணு ஆப்ஷன் கொடுத்ததுல இந்த ஆள் என்ன பண்ணிட்டான், அதுல நின்று இருந்திருக்கணும். நின்று இருந்தோம்னா சிக்கி உழண்டு இருப்பான். நம்ம என்ன பண்றோம், இந்த விஷன் ஜான் ஜான் த அப்போஸ்டல் பார்க்குற விஷனை வந்து கையில் எடுத்துக்கிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரபிளா சொன்னது. ஒரு ஒரு சூரியனை அணிந்த ஸ்திரீ ஒருத்தர் இருக்கா, அப்படி அந்த அவ வந்து வனாந்திரத்துக்கு ஓடி போறா, பாம்பு துரத்துது, இதெல்லாம் நீ என்ன நினைப்ப அப்படின்னு சொல்லி போட்டு அப்புறம் திடீர்னு ஓடி போய் பார்த்தீங்கன்னா ஒரு சிலை இருக்குது, அதுல தங்கம் இருக்குது, அதுல வந்து பார்த்தீங்கன்னா நேபுகாத் நேசார்னு ஒருத்தன் வந்தான், அவனுக்கு ஏதாவது புரிஞ்சுதா அப்படி இப்படின்னு என்னத்தையும் உருட்ட ஆரம்பிச்சுட்டானுங்க. அழகா அந்த பேப்டிசம் டிரான்ஸ்பிகரேஷன்லேயே நின்று இருந்திருக்கணும். பய உள்ள.
நின்று இருக்கணும் பிரதர். ஏன்னா அபிஷேகோட டாக்டிக்ஸ் தான், ஒரே கேள்வி பதில் சொல்லிட்டு அடுத்தது போலான்னு இருக்கேன்.
ஆமா, இவங்களுக்கெல்லாம் வந்து அபிஷேக்கோடைய அந்த ஸ்ட்ராட்டஜி தான் ஒர்க் அவுட் ஆகும். ஒரே கேள்வி.
எனக்கு ஒரு கேள்வி.